இரண்டாயிரத்து இரண்டு ஆம் வருடம் யாழ்ப்பாணம் மிருசுவில் பிரதேசத்தில் சிறு பிள்ளை உட்பட எட்டு சிவிலியன்களை படுகொலை செய்து அவர்களின் உடல்களை மலசல குழியில் மறைத்து வைத்த கூட்டு மனித படுகொலை சம்பவத்தின் குற்றவாளி தொடர்பாக உங்களுக்கு ஞாபகமா? அவர் இராணுவ சார்ஜன் சுனில் ரத்நாயக. colombo மேல் நீதிமன்றத்தில் விசாரணை செய்த இந்த வழக்கில் பதினைந்து குற்றச்சாட்டுகளுக்கு குற்றவாளியான சுனில் ரத்நாயகவுக்கு இரண்டாயிரத்து பதினைந்து ஆம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி மரண தண்டனை விதிக்கப்பட்டது. சிறையில் ஐந்து வருடங்கள் கழியும் போது இரண்டாயிரத்து பத்தொன்பதில் ஜனாதிபதியான கோதாபய ராஜபக்ஷ இந்த குற்றவாளிக்கு ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்தார். இந்த குற்றவாளிக்கு வழங்கப்பட்ட மன்னிப்பை வலு இழக்கச் செய்யும் கட்டளையை பிறப்பிக்குமாறு கோரி உயர் நீதிமன்றத்தில் மனு ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. மனுவை ஏற்றுக்கொண்டுள்ள நீதிமன்றம் எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜனவரி பதினைந்தாம் திகதி இந்த மனு மீதான விசாரணையை மேற்கொள்ள உள்ளது. மேலும் தகவல்களுக்கு Think Media Network YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.